ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒரு பர்டிகுலர் ஒரு கோல்டு லோன் ஒரு பேங்க்ல நீங்க போய் விசாரிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிங்கிள் ப்ராடக்ட் தான் சொல்லுவாங்க. ஆஹ் ஒரு ரேட் இவ்வளோ கிராம் ரேட் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. எங்களோட ப்ராடக்ட்ஸ் அப்படி இல்லை. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு ப்ரொஃபைலை பேஸ் பண்ணி அவங்களுக்கு பர்சனலைஸ் பண்ணி ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறோம். இப்போ எங்களுக்கு அக்ரி கஸ்டமர் என்னன்னா அக்ரி லோன் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் அவங்களுக்கு எப்படி திருப்பி கட்ட முடியுமோ அதை பேஸ் பண்ணி பர்சனலைஸ் ப்ராடக்ட்ஸ். ரீட்டைல் கஸ்டமர்ஸ் இருந்தாங்கன்னா அதை பேஸ் பண்ணி ப்ராடக்ட்ஸ். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக பர்சனலைஸ் பண்ணி கொடுக்கணும். இதே இது பிசினஸ் கஸ்டமர்ஸ் உங்களுக்கு கோல்டு லோன்ஸ் நீங்கள் வாங்குனீங்கன்னா நார்மலாக இப்போ நீங்கள் ஒரு கோல்டோட ஒர்த் வந்து ஒன் லேக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கு எங்களால் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஃபண்டிங் பண்ண முடியும். அதே இது பிசினஸ் கஸ்டமர்ஸாக இருந்தால் one lakh twenty five thousand வரைக்கும் பண்ண முடியும். அதாவது அதோட மதிப்பே ஒரு லட்சம் தான் இருக்கு. ஆனால் நாங்கள் லோன் கொடுக்குறது one lakh twenty five thousand வரைக்கும். ஆனால் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு பிஸ்னஸ் இப்போ நான் பிஸ்னஸ் ரன் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு அதுக்குரிய பிஸ்னஸ் ப்ரூஃப் வேணும். ஒரு பேங்கரா என்ன எதிர்பார்ப்பாங்க, திருப்பி எப்படி கட்ட போறாங்க அப்படின்றத எதிர்பார்ப்பாங்க. ஸோ அது வந்து நிறைய கேஷ் அண்ட் கேரியா பண்ணாமல் கொஞ்சம் ரூட்டிங்ஸ் பண்ணணும். அக்கௌண்ட் ரூட்டிங்ஸ் நீங்கள் பண்ணணும். அக்கௌண்ட்ல எங்க பேங்க்னு நான் சொல்லலை, நீங்கள் வேற பேங்க் அக்கௌண்ட் ரூட்டிங்ஸ் இருந்தால் கூட நாங்கள் அதையும் எடுத்து நாங்கள் பண்ணுவோம். அக்கௌண்ட் ரூட்டிங்ஸ் வேணும். அக்கௌண்ட் ரூட்டிங்ஸ் அப்புறம் அதை மாதிரி லாஸ்ட் ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் அவங்க பிஸ்னஸ் ரன் பண்ணிருக்கணும், ப்ராஃபிட்டபுளாக ரன் பண்ணிருக்கணும். அப்புறம் உங்களோட ஜிஎஸ்டி வச்சிருந்தீங்க அப்படின்னா இன்கேஸ் ஜிஎஸ்டி இல்லாதவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். அக்கௌண்ட் ரூட்டிங்ஸ் ப்ராப்பராக இருந்துச்சுன்னா. ஜிஎஸ்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் என்ன ப்ளஸ்னா நீங்கள் அதில் எவ்ரி மந்த் ப்ராப்பராக அந்த இப்போ இந்த மந்த் இது ஆகஸ்ட் லாஸ்ட் ஜூலையோடது இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்த்துக்குள்ள நீங்கள் ஃபைல் பண்ணிருக்கணும். ஏன்னா சிலர் வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி கூட ஃபைல் பண்ணுவாங்க, பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. ஆனால் ஆக்சுவலி ஃபிஃப்த்துக்குள்ள நீங்கள் ஃபைல் பண்ணுவீங்க, ப்ராப்பராக ஃபைல் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். எவ்ரி மந்த் அப்படி ஃபைல் பண்ணி ஒரு ஒன் இயர் நீங்கள் ப்ராப்பராக ஃபைல் பண்ணீங்கன்னா ஒரு ஜிஎஸ்டி அந்த டேர்ன் ஓவர் நீங்கள் காமிச்சிருப்பீங்களா, one year turn over sales turn over, அதுக்கு எங்களால் டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் வித்தவுட் செக்யூரிட்டி ஒன் க்ரோர் வரைக்கும் எங்களால் பண்ண முடியும். இது எல்லாமே அது மாதிரி உங்களோட சிபில் ஸ்கோர், அதில் மெயின் ரோல் வந்து உங்களோட சிபில் ஸ்கோர். எல் நிறைய பேருக்கு வந்து அந்த சிபில் ஸ்கோரோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாமல் போயிடுது. இப்போ பேங்கிங் இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரைக்கும் முன்னாடிலாம் சிபில் ஸ்கோரை பற்றி யாருமே ப்ராக்டிஸ் பண்ணல. இப்போ சிபில் ஸ்கோர் தான் மெயின் கீ ரோலாக இருக்கு. நீங்கள் அதனால உங்களோட ஃபினான்ஷியல் இதை வந்து இப்போ நார்மலாக உங்களை பார்த்த உடனே உங்க நீங்கள் என்ன நெட்ஒர்க்கில் இருப்பீங்க, நீங்கள் எப்படி இருப்பீங்க, யாருக்கும் எதுவுமே தெரியாது. அப்போ ஃபர்ஸ்ட் உங்களோட கேவைசி வாங்கி பேங்கரை பொறுத்தவரைக்கும் ஃபினான்ஷியல் இதை பார்த்தோம்னா சிபில் ஸ்கோர் தான் பார்ப்போம். அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு மற்ற இது ரேட்டிங்ஸ், இன்ட்ரெஸ்ட் ரேட் கன்செஷனும் நீங்கள் என்னதான் படிச்சுட்டு இருந்தாலும் உங்களோட ரேட்டிங்ஸ், இன்ட்ரெஸ்ட் ரேட் கன்செஷன் எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் வரும், சிபில் ஸ்கோரை பேஸ் பண்ணி தான். அப்போ அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் அதை ஸ்டெப் எடுக்கணும். இன்கேஸ் உங்களால் பண்ண முடியலனாலும் எங்களை அப்ரோச் பண்ணுங்க. நாங்கள் வந்து அஸ் அ பேங்கராக மட்டும் பண்ணல, அட்வைசரி சர்வீசஸ் நாங்கள் பண்ணிருக்கோம். நீங்கள் வேற பேங்க்ல லோன்ஸ் அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்கீங்க, லோன்ஸ் வச்சிருக்கீங்கனாலும் நீங்கள் எங்ககிட்ட அப்ரோச் பண்ணுங்க. உங்களுக்கு அது அட்வைசரி சர்வீஸ் தான், அது எப்படி சரி பண்ணி தர முடியுமோ அது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணி தரேன். இன்னும் பார்த்தீங்கன்னா மற்றபடி ப்ராடக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் லோன் கஸ்டமர்ஸ் இப்போ எக்ஸ்போர்ட் கஸ்டமர்ஸ்லாம் வராங்க. அவங்களுக்கு அந்த சப்சிடிஸ் ரிலேட்டட் அப்ளை பண்ணுறதுக்கு எப்படி பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்றது தெரியாது. அந்த மாதிரி ஸ்பெஷலைஸ் சர்வீசஸ் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அவுட்வர்ட் ரெமிட்டன்சஸ், இன்வர்ட் ரெமிட்டன்சஸ் இருக்கும்.
அந்த மாதிரி ரேட்லாம் வந்து கம்பேரிட்டிவ் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ரொம்ப இதாக இருக்கும். அவுட் கண்ட்ரிலாம் ஃபிஃப்டி பைசா வரைக்கும் உங்களுக்கு அதில் லாபம் இருக்கும். அப்போ அந்த ஃபிஃப்டி பைசா நம்ம பார்க்கும்போது கம்மியாக தெரியாமல் இருக்கும். பட் அந்த வேல்யூஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பார்த்தீங்கன்னா அது ஹெவி வேல்யூவாக இருக்கும். ஸோ அது foreign exchange transaction அது வந்து கம்பேரிட்டிவ் எங்களோட பெஸ்ட்டாக இருக்கும்.
Foreign exchange
இது மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் எல்லாமே எங்களோட பிரான்ச், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல எங்கள் பிரான்ச்சஸ் இல்லை, பட் ரெப்ரஸன்டேட்டிவ் ஆஃபீஸஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு அப்ராட் பேஸ் டிரான்சாக்ஷன்ஸ் வேணும்னா கூட பையர்ஸ் கிரெடிட், எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் என்ன ஹெல்ப் வேணாலும் எங்களால் மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ண முடியும். அது மாதிரி குஜராத் கிஃப்ட் சிட்டியில் எங்களோட பிரான்ச் இது ஒர்க் ஆகுது. அதோட மெயின் ப்ளஸ் என்னன்னா, அப்ராட்ல ஒரு பிரான்ச் இருந்து ஒரு ஃபாரின் பேங்க்ல உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கு அப்படின்னா அங்கே என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் எங்கள் கிஃப்ட் சிட்டி பிரான்ச்ல பண்ண முடியும். உங்களுக்கு அந்த ரிலேட்டட் அந்த just savings account, current account கூட நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அந்த ஃபாரின் டாலர்ஸ்ல உங்க அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணி அந்த டிரான்சாக்ஷன்ஸும் நீங்கள் பண்ண முடியும், எக்ஸிக்யூட் பண்ண முடியும். இந்த ப்ளஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க வந்து அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன மேக்ஸிமம், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நீடு இருக்கும். அஞ்சு வரல ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நீடு இருக்கும். அந்த நீடு வந்து நீங்க வந்து எங்களை அப்ரோச் பண்ணும்போது நான் உங்களுக்கு எப்படி பர்சனலைஸ் பண்ணி தர முடியும் அந்த மாதிரி நான் ப்ராடக்ட்டை பர்சனலைஸ் பண்ணி தரேன். ஏன்னா நான் ஓவர் ஃபோரம் வந்து இது அதுன்னு எதை சொன்னாலும் அது எனக்கு சூட் ஆகுதா அப்படின்றது வந்து உங்களுக்கு தான் தெரியும். இன்கேஸ் சூட் ஆகல, எனக்கு இதை தவிர வேற நீட்ஸ் இருக்கு, இல்ல வெல்த் மேனேஜ்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, என்னோட இது நான் வந்து எனக்கு ஃபண்ட்ஸே வேண்டாம், எனக்கு லோன்ஸே வேண்டாம், ஆனா என்னோட மணி எனக்கு இது பண்ணி மேனேஜ் பண்ணி கொடுக்குறதுக்கு எனக்கு க்ரோத் வேணும், என் மணியை டபுள் பண்ணி கொடுக்குறதுக்கு எனக்கு இது வேணும், சப்போர்ட் வேணும் அப்படின்னா அதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நீடு இருக்கும். அந்த நீடு என்னன்றது நீங்க வாங்க, எங்க பிரான்ச் விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணி தர முடியும் அதை நான் கண்டிப்பா பண்ணி தரேன். என்னோட mobile number triple nine four three, note பண்ணா நோட் பண்ணிக்கோங்க. உங்களால கால் பண்ண முடியல கூட மிஸ் கால் பண்ணுங்க, நான் திருப்பி கால் பண்றேன். Triple nine four three one double four double six. Name Ponnammal.
one double two double six
Triple nine four three one double four double six.
double two.
Thank you friends.